பொள்ளாச்சி அடுத்த கவி அருவி அருகே ஆழியாறு வால்பாறை சாலையில் ஒய்யாரமாக நடை நடந்து வந்த ஊசிக்கொம்பன் ஒற்றை காட்டு யானை. சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை எச்சரிக்கை. ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் புலி, சிறுத்தை, செந்நாய், காட்டு மாடு, யானை போன்ற வனவிலங்குகள் அதிகமாக உள்ள நிலையில் பொள்ளாச்சியை அடுத்த கவி அருவி அருகே சாலையில் ஊசிக்கொம்பன் என்ற ஒற்றை காட்டு யானை திடீரென வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஆழியாறு பொள்ளாச்சி சாலையில் ஒய்யாரமாய் நடை நடந்து உலா வந்தது. ஆழியாறு அணைப்பகுதியில் தண்ணீர் குடிப்பதற்காக சாலையிலிருந்து வெளியேறி அணைப்பகுதிக்கு சென்றது. இதனை கண்ட சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த வனத்துறையினர் சாலையில் யானையை கண்டால் அருகே சென்று புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கக்கூடாது, மேலும் யானைக்கு தொந்தரவு செய்யும்படி நடந்து கொண்டால் சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விடுங்க சின்ராஜ் போட்டு ஆப்போசிட்ல வண்டி வருதா தெரியலங்க. இது வேண்டாம், எதுக்கு செக் போஸ்ட் மட்டும் சொல்லிடுங்க. அந்த சாமாட்ட கால அந்த பெண்ட் திரும்ப இங்க.